மும்பையின் முர்தாபாத் காட்டுக்கு அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் இயற்கையின் அமைதியும் காட்டுத்தனமும் ஒன்றிணைந்து காணப்பட்டன. பசுமையான வயல்கள், தொலைவில் தலை நிமிர்ந்து நிற்கும் மலைத்தொடர்கள், அடர்ந்த காடு ஆகியவை அந்த கிராமத்திற்கு ஒரு தனித்துவமான அழகை அளித்தன. கோடை விடுமுறைக்காக நரேஷ் பன்னிரண்டு வயது மற்றும் அவனது குறும்புக்கார தம்பி ஹர்ஷத் எட்டு வயது ஆகியோர் தங்கள் பாட்டியின் வீட்டிற்கு வந்ததும் அந்த கிராம வீடு மேலும் உயிர்ப்புடன் காணப்பட்டது. நகரத்தின் பரபரப்பில் இருந்து விலகி கிராமத்தின் தூய்மையான காற்றும் விளையாடுவதற்கு விசாலமான இடமும் அவர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தன. நரேஷ் சற்று தீவிரமானவனாகவும் ஆனால் ஹர்ஷத்தின் மீது அளவற்ற பாசமும் அன்பும் கொண்டவனாகவும் இருந்தான். ஹர்ஷத் மறுபுறம் ஒரு கணமும் அமைதியாக இருக்காத எப்போதும் அண்ணனை பின்தொடரும் குறும்புக்காரனாக இருந்தான். பாட்டி வயலில் வேலைக்குச் செல்லும்போது அவர்கள் பெரும்பாலும் வீட்டைச் சுற்றியுள்ள காட்டுப் பழங்களை பறிக்கச் செல்வார்கள். அன்றும் வழக்கம் போல பாட்டி வயலில் நெற்பயிர்களுக்கு இடையில் வேலை செய்யும்போது நரேஷும் ஹர்ஷத்தும் காட்டின் ஓரத்தில் உள்ள மலைப்பகுதிக்கு நடந்து சென்றனர். நரேஷ் அண்ணா, அந்த மரத்தில் இருக்கும் சிவப்பு பழங்களை பார்த்தாயா? அவை நிச்சயம் இனிப்பாக இருக்கும் என்று ஹர்ஷத் உற்சாகமாக கூறினான். அங்கே போக வேண்டாம் ஹர்ஷத், பாட்டி காட்டுக்கு அருகில் அதிகம் செல்ல வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார் என்று நரேஷ் அவனை தடுத்தான். ஐயோ, இன்னும் கொஞ்சம் முன்னால் போனால் போதும், எனக்கு அவை வேண்டும் என்று ஹர்ஷத் பிடிவாதமாக கூறினான். தம்பியின் வற்புறுத்தலுக்கு இணங்கி நரேஷ் மெதுவாக முன்னேறினான். ஆனால் அவர்களின் மகிழ்ச்சி நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. திடீரென அது நடந்தது. காட்டின் அமைதியை உடைத்து ஒரு பெரிய புலி அவர்கள் மீது பாய்ந்தது. நரேஷின் இதயம் ஒரு கணம் நின்றுவிட்டது போல் உணர்ந்தான். அவனது மனதில் பயம் தேங்கியது. முதலில் புலி நரேஷை நோக்கி வந்தது. ஆனால் ஒரு கணத்தில் நரேஷ் ஒதுங்கி விலகினான். அதனால் புலியின் கவனம் ஹர்ஷத்தின் மீது திரும்பியது. ஐயோ அண்ணா என்று ஹர்ஷத் பயத்துடன் கத்தினான். புலி அவனது சிறிய கைகளை பற்றியது. ஹர்ஷத்தின் அப்பாவி முகத்தில் பயம் தேங்கியது. அவனது கண்கள் கலங்கின. வாயிலிருந்து ஒரு மெல்லிய அழுகை மட்டுமே வெளிப்பட்டது. நரேஷின் உள்ளத்தில் ஒரு நெருப்பு எரிந்தது. பயத்தை விட தம்பியின் மீதான அன்பு பெரிதாக இருந்தது. அவனது கைகள் நடுங்கினாலும் மனது தைரியமாக இருந்தது. சுற்றிலும் பார்த்தபோது அவனது கண்களில் ஒரு கல்லும் உலர்ந்த குச்சியும் தென்பட்டன. ஒரு கணமும் யோசிக்காமல் நரேஷ் அந்த கல்லையும் குச்சியையும் எடுத்து புலியை நோக்கி ஓடினான். என் தம்பியை விடுவிடு என்று அவன் உரத்து கத்தினான். புலியின் தலையையும் உடலையும் அவன் வேகமாக தாக்கினான். ஒவ்வொரு அடியிலும் தம்பியின் முகம் அவனது மனதில் தோன்றியது. புலியின் பிடியிலிருந்து ஹர்ஷத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே எண்ணம் மட்டுமே அவனுக்கு இருந்தது. புலி வலியால் துடித்தது. நரேஷின் தைரியமான தாக்குதலால் புலி திகைத்தது. ஹர்ஷத்தின் கைகளை விட்டு புலி அவனை கடிக்க முயன்றது. ஆனால் நரேஷ் விடவில்லை. மீண்டும் மீண்டும் புலியை தாக்கினான். அவனது சிறிய கைகளிலிருந்து இவ்வளவு வலிமை வரும் என்று எதிர்பாராத புலி தடுமாறியது. ஹர்ஷத்தின் கூச்சலையும் நரேஷின் அலறலையும் கேட்டு வயலில் வேலை செய்து கொண்டிருந்த பாட்டி அதிர்ந்து திரும்பி பார்த்தார். குழந்தைகளை நோக்கி பாய்ந்து வரும் புலியைக் கண்டதும் அவரது இதயம் நின்றுவிட்டது போல் உணர்ந்தார்.
என் குழந்தைகளே என்று கத்தியவாறு பாட்டி கையில் இருந்த மண்வெட்டியுடன் புலியை நோக்கி ஓடினார். பாட்டியின் கூச்சலை கேட்டு அருகிலிருந்த கிராமவாசிகளும் ஆயுதங்களுடன் ஓடி வந்தனர். கிராமவாசிகளின் கூட்டுத் தாக்குதலால் புலியால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. உயிரை கையில் பிடித்துக்கொண்டு அது காட்டுக்குள் ஓடி மறைந்தது. ஹர்ஷத், நரேஷ் என்று பாட்டி ஓடி வந்து குழந்தைகளை அணைத்தார். நரேஷின் கைகளிலும் ஹர்ஷத்தின் உடலிலும் புலியின் நகங்களால் ஏற்பட்ட காயங்கள் இருந்தன. பாட்டி அவர்களை அன்புடன் ஆறுதல் படுத்தினார். கிராமவாசிகள் நரேஷை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். தன் உயிரை பணயம் வைத்து தம்பியை காப்பாற்றிய அவனது தைரியத்தை அவர்கள் புகழ்ந்தனர். அவனது சிறிய முகத்தில் பயத்தின் நிழல் இருந்தாலும் அவனது கண்களில் தம்பியை காப்பாற்றிய நிம்மதி பிரகாசித்தது. இந்தச் செய்தி காட்டுத்தீயைப் போல கிராமம் முழுவதும் பரவியது. நரேஷின் தைரியமான செயலைப் பற்றி சமூக ஊடகங்களிலும் செய்திகள் நிரம்பின. தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் தம்பியை காப்பாற்றிய நரேஷுக்கு பாராட்டுகள் குவிந்தன. அந்த சம்பவம் நரேஷை ஒரு தைரியமான அண்ணனாக மாற்றியது. அவனது செயல் அன்பும் தைரியமும் முன்னால் எந்த இக்கட்டும் மங்கிப் போகும் என்பதை உலகிற்கு உணர்த்தியது.